அடுத்தானே அடியேனை அஞ்சேல் என்று இங்கு ஆண்டானை சிறு நெறிகள் அடையாது என்னை தடுத்தானை பெருநெறிக்கு தடை தீர்த்தானை தன்னருளும் தன் பொருளும் தானே என்பால் கொடுத்தானை குற்றமெல்லாம் குணமா கொள்ளும் குணத்தானை சமய மத குழி நின்று என்னை எடுத்தானை எல்லாஞ்செய் வல்ல சிந்தே ஈந்தானை கண்டு களித்து இருக்கின்றேனே. விரித்தானை கருவியலாம் விரிய வேதம் விதித்தானை மெய்நெறியை மெய்யே எனக்கு தெரித்தானை நடம்புதுவில் செய்கின்றானை சிறியேனுக்கு அருள் ஒளியால் சிறந்த பட்டம் தரித்தானை தானே நானாகி என்றும் தழைத்தானை என்னை தடுத்த தடைகள் எல்லாம் எரித்தானை என் உயிருக்கு இன்பானானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. நட்டானை நட்டையனை நயந்து கொண்டே நம்மகன் நீ அஞ்சல் என நவின்று என் சென்னி தொட்டானை எட்டிரண்டும் சொல்லினானை துன்பமெல்லாம் தொலைத்தானை சோர்ந்து தூங்க ஒட்டானை மெய்யறிவே உருவாய் என்னுள் உற்றானை உணர்ந்தார்க்கும் உணர்ந்து கொள்ள எட்டானை என்னளவில் எட்டினானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. சோற்றானை சோற்றில் உறும் சுகத்தினானை துளக்கம் இலா பாரானை நீரானானை காற்றானை வெளியானை கனலானானை கருணை நெடுங்கடலானை களங்கர்காணன் தோற்றானை நான்காணன் தோற்றினானை சொல்லறியேன் சொல்லிய புன் சொல்லை எல்லாம் ஏற்றானை என்னுளத்தில் எய்தினானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. சேர்த்தானை என் தனைத்தன் அன்பரொடு செறியாத மனஞ்செறியச் செம்பொற்றாளில் ஆர்த்தானை அம்பலத்தில் ஆடா நின்ற ஆனந்த நடத்தானை அருட்கண் நோக்கம் பார்த்தானை பாராரை பாராதானை பார்ப்பரவே பார்த்திருக்க பண்ணி என்னை ஈர்த்தானை ஐந்தொழில் நீ இயற்று என்றானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.
முளையானைச் சுத்த சிவவெளியில் தானே முளைத்தானை மூவாத முதலானானை களையானை களங்கமெலாம் களைவிந்து என்னை காத்தானை என் பிழையை கருதி கோபம் விளையானை சிவபோகம் விளைவிந்தானை வேண்டாமை வேண்டல் இவை மேவி என்றும் இளையானை மூத்தானை மூப்பிலானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. புயலானை மழையானை அதிர்ப்பினானை போற்றிய மின் ஒளியானை புனித ஞானச் செயலானை செயலெல்லாம் திகழ்வித்தானை திருச்சிற்றம்பலத்தானை தெளியார் உள்ளே அயலானை உறவானை அன்புழானை அறிந்தாரை அறிந்தானை அறிவால் அன்றி இயலானை எழிலானை பொழிலாளானானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. தாயானை தந்தை எனக்கு ஆயினானை சற்குருவுமானானை தமியேன் உள்ளே மேயானை கண் காண விளங்கினானை மெய்மை எனக்கு அளித்தானை வேதஞ் சொன்ன வாயானை வஞ்சம் இலா மனத்தினானை வரங்கொடுக்க வல்லானை மணிமன்று அன்றி ஏயானை துரிய நடு இருக்கின்றானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. தழைத்தானை தன்னை ஒப்பார் இல்லாதானை தானே தானானானை தமியேனை குழைத்தானை என் கையிலோர் கொடை தந்தானை குறைகொண்டு நின்றேனை குறித்து நோக்கி அழைத்தானை அருளமுதம் அழைக்கின்றானை அச்சமெல்லாம் தவிர்த்தானை அன்பே என்பால் இழைத்தானை என் இதயத்து இருக்கின்றானே எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. உடையானை அருட்ஜோதி உருவினானை ஓவானை மூவானை உலவா இன்பக் கொடையானை என் குறை தீர்த்து என்னை ஆண்டு கொண்டானை கொல்லாமை குறித்திடாரை அடையானை திருச்சிற்றம்பலத்தினானை அடியேனுக்கு அருளமுதம் அளிக்கவே பின் இடையானை என்னாசை எல்லாந் தந்த எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே.